Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையே வந்து வெள்ளிக்கிழமை வீடியோவை பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நாம ஒவ்வொரு நாளுமே தினசரி வீடியோக்களை வந்து ஒரு நாள் முன்னதாகவே வந்து பதிவிட்டு வருகிறோம். அதனால நீங்கள் கிழமையை பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதிக்கான ராசி பலன்கள் இது. ஒருவேளை வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி ராசி பலன்கள் வேணும்னா நீங்க நமது சேனலோட ஹோம் பேஜில் போனீங்கன்னா வரும். அல்லது மேலே ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே இன்னைக்கு பிரத்யேகமாக எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை டைரக்டா நீங்க பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நேரத்தை வீணடிக்க தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு உரிய நாள் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும், இரண்டாம் இடத்துல சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல புதன் பகவான் இருப்பதன் காரணமாகவும், நான்காம் இடத்துல ராகுவும் ஐந்தாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறதன் காரணமாகவும் இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுவீங்க. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதன் காரணமாக நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரிங்க, தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயத்தை பெற முடியும். வேற லெவலில் வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சிகள் நிறைய செய்யணும். எதுவுமே முயற்சி செய்யலைன்னா எதுவுமே கிடைக்காதுங்க. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்கள் என்ன அப்படின்றத கூட ஒரு லிஸ்ட்டாக நீங்கள் போடுங்க. மேலும் உங்களுக்கு ஆசைப்படக்கூடிய நீங்கள் முடிக்க வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஸோ எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிட்டே வாங்க. இன்னைக்கு காரிய வெற்றிகள் வேற லெவலில் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நினைத்த காரியங்களை நினைத்தபடி நீங்கள் டக்குன்னு முடிக்க முடியுங்க. ஆக்கப்பூர்வமாக நிறைய இன்னைக்கு செய்ய முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் இல்லத்தில் வந்து சுபகாரியங்கள் நடத்தணும்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இப்பொழுது பேராசையை வீழ்த்தி விட்டு நீங்கள் வேலைகளில் ஈடுபட வேண்டியது அவசியங்க. பேராசைப்படாமல் நீங்க உங்களுக்கான நியாயமான லாபத்தை எதிர்பார்த்து நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அதிகமான ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. பேராசையின் மூலமாக தான் நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மனசுக்குள் மத்தாப்புங்கிற மாதிரி மகிழ்ச்சி அலை மனசுக்குள் வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை இன்னைக்கு அமைந்திருக்குங்க. எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்களும் உருவாகும். ஆக்கப்பூர்வமான நிறைய காரியங்களை செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல ஒரு ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதனால அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. சாதகமான நல்ல சூழல் அமையும். அதனால ஆதரவு பெருகும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. சமுதாய நிகழ்ச்சிகள் நீங்க கலந்துக்கிறது மூலமாக சில சமுதாய நிகழ்வுகளை நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் மனம் வேதனைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. ஆன்மீகம் மற்றும் உடல் சார்ந்த ஆதாயங்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை தாராளமாக செய்ய ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன பொருட்களுக்கு நீங்க வந்து பணம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கவலைப்படுவீங்க. ஆனா நீங்க வந்து அந்த பொருள் வாங்குறதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டையும் அனுபவிக்க முடியுங்க. அதை நினைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க வீட்டு கடமைகளை முடிக்கிறதுக்கு உங்க குழந்தைகள் எல்லாம் உதவி செய்வாங்க. எனவே குழந்தைகளுக்கும் கொஞ்சம் பொறுப்பு சொல்லிக் கொடுங்க. உங்க குழந்தைகள் வேலை செய்யறதுக்கு நீங்க கொஞ்சம் ஊக்கத்தை கொடுப்பதும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. வீட்டு வேலைகள் செய்யறதுக்கு குழந்தைகளை பழக்குங்க. அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில பரிபூர்ணமான ஒரு ஆதரவு இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும். உங்களது அன்புக்குரியவர் இந்த தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவை தந்து கை கொடுத்து உதவுவாருங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கிறவங்க கூட இன்றைய தினம் மனதிற்கு விரும்பியபடி இன்னைக்கு நீங்க ஃபிளெக்சிபிளாக வேலை செய்யலாங்க. கொஞ்சம் பர்மிஷன் போகணுன்னாலும் சரி, அல்லது ஆஃபீஸ்க்கு லீவ் போகணுன்னாலும் சரி, நீங்கள் தாராளமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நீங்க இல்லாத நேரத்திலும் வேலைகள் ஸ்மூத்தாக நடக்கும். ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் திரும்பி வந்து தான் அதை ஈஸியாக தீர்த்து விட முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் போதுமான நேரத்தை உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களது காதலருக்கும் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் ஆனந்தமான நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. நல்ல உற்சாகத்தை பெற முடியும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்களுடைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் நல்ல ரொமான்டிக் மூட்ல இருப்பாரு. ஸோ அந்த இதனால உங்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை கற்கண்டாக இணைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உறுதிப்பாடோட நீங்க கொள்கை பிடிப்போடு செயல்படுறதுனால இன்னைக்கு அதிகமான வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் அகன்று விடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லைங்க. அத்தியாவசியமான சில முக்கியமான பொருள் அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப அவசியம் அந்த பொருள் அப்படின்ற மாதிரி பொருட்கள்லாம் இன்னைக்கு வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அதில் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்குங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியும் நல்ல உதவிகளும் கிடைக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஊக்கம் கொடுங்க. அவர்களுடைய வேலைகளை அவர்களே செய்வதற்கு நீங்கள் இன்றைய தினம் ஆயத்தப்படுத்துங்கள். எதிர்பாராத பயணங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதன் மூலமாக மாற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஒரு கொள்கை பிடிப்போட உறுதியோட மன உறுதியோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நல்ல மனதில் மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய யோகம் இருக்குங்க. காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். எனவே நிறைய காரியங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே வெளிர் மஞ்சள் நிறத்தை லைட் எல்லோ கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையர் வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில நல்ல பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். அற்புதமான ஒரு மூட்ல உங்க வாழ்க்கை துணை இருப்பாரு. இப்பொழுது சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை தாராளமாக நடத்தலாம். அது எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சுபகாரியங்களுக்கான நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் பேராசையை மற்றும் நீங்கள் தவிர்த்து விட்டு இன்றைய தினம் சிறப்பாக உங்க வேலைகளை நீங்க கவனம் செலுத்துங்க. நல்ல ஒத்துழைப்பு மிகுந்த மிகுந்த நாளாக இன்னைக்கு அமை அமையறதுனால இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட், சங்கடம் இல்லாத வாழ்க்கை காத்திருக்குங்க. பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு சொசைட்டில நல்ல ஆதரவு பெறுவீங்க. நல்ல சூழல் இன்னைக்கு சமுதாயத்தில் உங்களுக்கு இருக்கும். நல்ல ஆதரவு கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் டிராவல் மூலமாக உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். அலுவலக பணிகளில் உங்களை நம்பி சில கௌரவமான பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்க ஏத்துக்கலாம். உங்களுடைய தினம் உங்களுக்கு கௌரவ பொறு பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.